Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. வாழைக்காய் வச்சு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இது சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் வச்சு சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்திலே காய் அறுத்துன்னு வந்திருக்கேங்க. இதோட மேல் தோலை எடுத்துருங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு மேல் தோலை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ரெண்டு பக்கம் அந்த காம்பை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இது நம்ம எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போது ரெண்டு பக்கம் எடுத்தாச்சு பாருங்கள். எடுத்துகிட்டு நடுவில் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எடுத்து காட்ட பாருங்கள். இந்த அளவுக்கு ரெண்டும் ஒரே சமமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாழைக்காய் சீவுற அந்த ட்ரே எடுத்துக்கோங்க. எடுத்து நைஸ் நைஸாக இதில் நம்ம பஜ்ஜிக்கு சீவுற மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நைஸாக வந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இருக்கிற வாழைக்காய் எல்லாமே நீங்கள் ஒன்றை போல் ஒரே மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. நான் எடுத்து காட்டுற மாதிரி இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ எல்லாம் ஒரே மாதிரி நம்ம வந்து சீவி எடுத்துட்டோம். இப்போ ஒரு பவுலில் உப்பு, கல் உப்பு கொஞ்சமாக எடுத்து சேர்த்து தண்ணீரை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சீவி எடுத்த வாழைக்காவை ஒரு தண்ணியில் சேர்த்துக்கோங்க ஒரு பவுலில். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுருங்க. அப்போ தான் வாழைக்காய் வந்து கருப்பாகாமல் நல்லா வெள்ளையாகவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. ரெடி ஆகிடுச்சு. தண்ணி மொத்தம் வடிச்சிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அது கூடவே தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. அது கூடவே அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் சாம்பார் பொடி, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் நல்லா ஒன்றை போல் கலந்து விட்டுருங்க. பவுலில் சேர்த்துக்கிற மசாலாவோட இந்த கடலை மாவு, பச்சரிசி மாவு, ரவைங்க எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து வரணும். கடலை மாவு நிறைய கட்டிகள் இருந்துச்சுன்னா அது நல்லா உடச்சி விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பெரிய பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க இந்த வாழைக்காய் வந்து பாருங்கள் நல்லா ஈரப்பசெல்லாம் போயிடுச்சு. இதை எடுத்து ஒவ்வொன்றா இந்த மசாலா கூட நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ், லெமன் சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்கள் பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் ஒன்றை போல் மசாலா பாருங்கள், நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு தோசை தவா எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த வாழைக்காய் மசாலா எடுத்து ஒவ்வொரு பீஸாக அதில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் வந்து ஒரு மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம வந்து சூடு வந்து கரெக்டாக இருக்கும். மசாலா வந்து நல்லா பொரிச்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து அப்படியே தவாவில் வந்து வச்சுக்கோங்க.
நம்ம வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ எல்லாம் ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ரோஸ்டட் ஆகி வரணும். அந்த அளவுக்கு திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான வாழைக்காய் ஒரு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி சாம்பார் சாதத்துக்கு அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி வெறும் ரச சாதம் தான் போதும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம A T N Magi channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.